இந்த பழனி Murugan ஐ மாத்திரம் ஆண்டி வேஷத்துலயும் பார்ப்பாங்க. ஆனா அது முடிச்சுட்டு ஃபுல்லா சக்கரவர்த்தியா அந்த வேஷத்துலயும் பாக்குறது ரொம்ப அதுதான் அம்சமானது. அது அது அதுக்கு ஒரு தனி ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அது என்னது அது?
காலையில அவன் ஆண்டி கோலத்துல இருப்பான், சாயந்தரம் ராஜ அலங்காரத்துல இருப்பான். காலையில நீங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாம அவன் முன்னாடி போய் நின்னாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் அவன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவான் அப்படின்றதா ராஜ அலங்காரம். இந்த பழனியை பத்தி சொல்லணும். தமிழ்நாட்டுல முதல் முதல்ல ஒரு கோவில்ல தங்கத்தேர் வந்ததுன்னா அது பழனியில தான். அதை உருவாக்கியவர் ஒரு தனி நபர், we we C R Murugesar அவர் பேரு.
ஆஹா. ஓ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அவர் மட்டும் ஒரு தங்கத்தேர் பழனிக்கு உருவாக்கி கொடுத்தார். இன்னைக்கும் அந்த தங்கத்தேர் தான் பழனியில இருக்கு. அதன் பிறகுதான் மற்ற கோவில்களுக்கு வந்தது.
விடுதலை கிடைச்ச கையோட ஒரு தங்க தேரையும் வாங்கிட்டாரு போல இருக்கு.
ஏன் ஆமா, ஏன் ஒரு தனிநபர் பழனி கோவிலுக்கு தங்கத்தேர் செஞ்சு கொடுக்கணும்? அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல. Murugan கிட்ட, பழனி Murugan கிட்ட மனமுருகி வேண்டார். இரட்டை ஆண் குழந்தை பிறந்ததால் நன்றி கடனாக அதை கொடுத்தார். அப்போ Murugan கிட்ட நாம ஒரு விஷயம் கேட்டா கேட்டதை விட அதிகமாக கொடுக்கக்கூடியவன் Murugan அப்படின்றது நமக்கு தெரியுது. ரெண்டு கையால நாம அவனை கும்பிட்டா அவனுடைய பனிரெண்டு கரங்களால் நமக்கு அவன் அருளை தரக்கூடியவன். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றி என்னும் முக்கிர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடி வேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரச்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும்.
ஆஹா.
தமிழ் தமிழ்.
இது Murugan ஐ சொன்ன திருப்புகழ். Murugan ஏன் காலை சின்னதா வச்சிருக்கான் தெரியுமா? நாமெல்லாம் புடிச்சுக்கிறதுக்கு வசதியா சின்னதா வச்சுக்கிறான். அந்த சின்ன காலை நம்ம புடிச்சுக்கிட்டா பெரிய கையால இந்தா வச்சுக்கோ என்று கொடுக்கக்கூடியவன் தான் முருகப்பெருமான்.